ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பாத்ரூமில் உள்ள டைல்ஸில் வந்து நம்ம நாள் பட அப்படியே விட்டுட்டோம்னா பயங்கரமாக அந்த உப்பு கரை, அந்த அழுக்கெல்லாம் பிடிச்சிட்ருக்கோம். அதே மாதிரி கிச்சன்லேயும் நம்ம சமைக்கிறோம், இந்த தாளிக்கிறோம், அதெல்லாம் வந்து தெரித்து பின்னாடி டைல்ஸில் வந்து அப்படியே எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அதை நம்ம நல்லா நாரை போட்டு தேய் தேய்ன்னு தேய்க்கணும். அப்படிலாம் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சுலபமாக எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் பேக்கிங் சோடா வந்து வேஸ்ட்டான ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வினிகர் வந்து நான் வந்து இந்த பேக்கிங் சோடா வந்து முங்குற அளவுக்கு நான் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் பாதி எலுமிச்சை பழத்தை வந்து இதுலேயே நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். அதிக கரையாக இருந்ததுன்னா நீங்கள் எலுமிச்சை பழம் போடுங்க. அப்படி கரை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னா நீங்கள் எலுமிச்சை பழம் கூட போட தேவையில்லை. இப்போ வந்து சமையல் சோடா வந்து நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த பாத்ரூமில் இந்த கரைசலை வந்து ஃபுல்லாக எங்கெங்கே கரை இருக்கோ அங்கெல்லாம் ஃபுல்லும் நல்லா நம்ம தெளித்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு கரையாக இருக்குது. மேலெல்லாம் க்ளீனாக தான் இருக்குது, அந்த கீழ் சைடில் மட்டும்தான் ரொம்ப அழுக்காக இருக்குது. அங்கே நல்லா நம்ம தெளித்து விட்டுக்கலாம். கரை ஜாஸ்தியாக இருக்கிற இடத்துல நல்லா வந்து படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரே பாட்டில் இருந்ததுன்னா கூட நீங்கள் அதில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து பாத்ரூம் ஃபுல்லாக கரை இருக்கிற இடத்துலலாம் தெளிச்சுட்டு கண்டிப்பாக ஒரு அரை ஹவர் ஊறணும். இது நல்லா ஊறுச்சுன்னா உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம சமையல் கட்டு மேடை டைல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். இப்போ சமையல் பண்ணதுக்கப்புறம் நான் கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. இதில் வந்து நம்மளுக்கு சமைச்சதுனால தூசியாக இருக்கும் இல்லையா, அதனால் நான் ஒரு வேஸ்ட்டு துணியை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு சும்மா அந்த தூசி அதெல்லாம் வந்து தொடச்சி எடுத்துக்கிறேன் நல்லா க்ளீனாக. நான் வந்து எந்த வித லிக்விடோ ஷாம்போ எதுவுமே நான் சேர்க்கல. வெறும் தண்ணியை வந்து துணியில் நனைச்சிட்டு தான் நான் தொடச்சி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து கிச்சன் டைல்ஸ் வந்து ரொம்ப அழுக்காக இருந்தாலோ, அப்படி இல்லைன்னா நீங்கள் நான்வெஜ்லாம் செய்யும்போது ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் வருது வச்சுக்கோங்க, அப்போ வந்து இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கவுச்சி ஸ்மெல்லே வராது. ரொம்ப டைல்ஸ்லாம் நல்லா க்ளீன் ஆகிடும். இப்போ வந்து நான் ஈர துணியில் தொடச்சி எடுத்துட்டு நான் அதே பிளாஸ்டிக் கப்பில் வந்து வினிகர் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு நான் பேக்கிங் சோடா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேஸ்ட்டு துணியை வச்சு நல்லா நனைச்சிட்டு பிழிஞ்சிட்டு நம்ம வெறும்னே அப்படியே நல்லா தொடச்சி கொடுத்துடலாம்.
நம்ம வந்து இது க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஸ்க்ரப்பர் எதுவுமே நம்ம எடுக்கலை, வெறும் துணியை வச்சு தான் நம்ம துடைக்கிறோம். சுலபமாக ஈஸியாக நம்ம தொடச்சி எடுத்தாலே அந்த டைல்ஸில் இருக்கிற எண்ணெய் பசை, அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் வந்து பால் பொங்கி டீ பொங்கிலாம் கரக்கரையாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ஈஸியாகவே போயிடும். உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும், இந்த ஸ்டவ்வு மேலே வந்து டீ கொட்டி கொஞ்சம் கரையாக இருந்தது, அதெல்லாம் பாருங்கள் ஈஸியாக இப்படி தொடச்சி எடுத்த உடனே போயிடுச்சு பாருங்கள். டைல்ஸ்லேயும் பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த தொடச்ச துணியும் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் மஞ்சள் மஞ்சளாக அப்படியே கரக்கரையாக இருந்தது. இப்போ பாருங்கள், நான் சும்மா அதில் தொடச்சி தான் நம்ம எடுத்தோம், வாஷ் பண்ணக்கூட இல்லை. எவ்வளோ வெள்ளையாக பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். துணி ஊற வைக்கும்போது கூட நீங்கள் சோப்பு தொழுப்போ லிக்விடோ ஊற்றிட்டு இந்த வினிகர், இந்த சமையல் சோடா இதெல்லாம் போட்டு ஊற வச்சு நீங்கள் துணி துவைச்சிங்கன்னா துணி கூட வெள்ளையாக பளிச்சுன்னு இருக்கும். இப்போ வந்து ஒரு முக்கால் ஹவர் கிட்ட நல்லா ஊறிடுச்சு பாத்ரூமில். அதை வந்து ஃபுல்லாக நான் காமிச்சிட்டு இருந்தேன்னா வீடியோ பெருசாக போகும். அதனால் வந்து டைல்ஸை மட்டும் நான் தேய்ச்சிட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், தேய்ச்சி எடுத்த பக்கம் வந்து எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு, தேய்க்காத பக்கம் வந்து எவ்வளோ கரையாக இருக்குது பாருங்கள். நான் வந்து தண்ணி ஊற்றி கழுவிட்டு காமிக்கிறேன். சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடுது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.